வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வள்ளி மாறனுக்கு கிச்சனில் சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ மாறன் சாப்பிட்டுக்கிட்டே, நான் உங்களை ஒன்று கேட்கவா? எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கூட 1008 பிரச்சனை இருக்குது. ஏன் அவள் இன்னைய வரைக்கும் கூட என் கூட வாழ மாட்டேன்னு சொல்கிறா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க அண்ணனை நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால தானே. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வீராவை கூப்பிட்டு உங்கள் அண்ணனை கொலை பண்ணது உன் புருஷன் கிடையாது, ராகவன் தான் அப்படின்னு நீ சொல்லியிருப்பல்ல, என்னைக்காவது உனக்கு சொல்லணும்னு தோணுச்சா? ஏன் சொல்லலை? இதை சொன்னால் ராகவன் வாழ்க்கை வீணாக போயிடும், அப்பா ராகவனை வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட்டுருவார் அப்படிங்கிறதுனால தானே சொல்லலை. எல்லா பழியும் நான் ஏற்றுக்கணும், சொல்லப்போனால் இயேசுநாதர் மாரி நான் வாழணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணி வச்சுருக்க அதானே அப்படின்னோடனே வள்ளிக்கு வந்து ஒன்றுமே சொல்ல முடியாமல் ஆயிடுது. என்ன இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு எப்படியாவது வீராட்ட அந்த தர உண்மையை சொல்லி வீராவையும் மாறனையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வள்ளி வந்து அதிரடியாக முடிவெடுத்து வீராவை பார்க்குறாங்க. வீரா, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லாதது ஏன் தப்பு தான், ஆனால் இப்போ சொல்லாமல் இருக்க மாட்டேன், சொல்லியே ஆகணும் அப்படின்னோடனே, என்ன வள்ளிமா சொல்லுங்க அப்படின்னோடனே மாறன் அந்த இடத்துல வந்து என்ன நம்ம வீரா கிட்ட என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது, சும்மா இரு மாறா, நான் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு வள்ளி சொல்ல வாய் எடுக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து, இங்கே பேர் வீரா, உனக்கு ஃபோன் கால் வருது அப்படிங்கிறாங்க. ரிங் வருது வீராவுக்கு, நீ முதல்ல ஃபோனை பேசிட்டு வா அப்படின்னோடனே, இல்லை நான் வள்ளியம்மா சொல்கிறத கேட்டுட்டு அப்புறமா ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னோடனே, இல்லை நீ அர்ஜென்ட்டு காலாக இருக்கும், ஒரு ஃபோனை எடுக்கலைன்னு வச்சுக்கேன் பல உயிர்கள் ஃபோன் எடுக்காமல் போயிருக்கு தெரியுமில்ல, அதனால் அதை போய் பேசிட்டு வா அப்படின்னோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க வீரா. அப்போ மாறன் வள்ளிக்கிட்ட, இங்கே பாரு, நீ மட்டும் இந்த உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கியா நான் அப்புறம் லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போக மாட்டேன், எங்கே போனேனே உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன், அப்புறம் பார்த்துக்க, நீ என்னன்னா நினச்சாலும் நான் திரும்பி வரவே மாட்டேன் அப்படின்னோடனே, என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, இது வந்து நமக்குள்ளே இருக்கட்டும், வீராவுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து மாறன் சொல்லிடுறாரு. வீரா ஃபோன் பேசிட்டு என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து மாற்றுறானா, என்னவோ முக்கியமான விஷயம் நீங்கள், இப்போ நான் ஃபோன் பேச போனோன்னே எதுவுமே இல்லைங்கிறீங்களே, மாற்றி சொல்கிறீங்களே அப்படின்னோடனே, ஏதாவது மாறன் சொன்னானா அப்படின்னோடனே, அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வள்ளி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க.